சந்தேகத்திலிருந்து விடுதலை. அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். மத்தேயு பதினான்கு முப்பத்தி ஒன்று. ஒரு ஊரில் பிச்சைக்காரர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய சொத்து என்று பார்த்தால் அழுக்கு பிடித்த உடையும் கரி பிடித்த ஒரு பிச்சை ஓடும் தான். இந்த சூழ்நிலையில் தினமும் அந்த பிச்சை ஓட்டை நீட்டி எல்லாரிடமும் பிச்சை கேட்பதுதான் அவரது வழக்கம். ஒரு நாள் கடைக்காரர் ஒருவரிடம் சென்று இந்த பாத்திரத்தை நீட்டினார். கடைக்காரரோ மேலும் கீழுமாக பார்த்துவிட்டு தட்டை வாங்கி, இதை எவ்வளவு காலமாக வைத்திருக்கின்றாய் என்று கேட்டார். இவரோ, இது என் தாத்தாவிற்கு தாத்தாவானவரின் காலத்திலேயே இந்த தட்டை வைத்துதான் பிச்சை எடுத்தார்கள், நானும் அதை வைத்துள்ளேன் என்று பதில் கூறினார். உடனே கடைக்காரர் அந்த பாத்திரத்தை வாங்கி அதை ஒரு பேனா போன்ற கத்தியை வைத்து சுரண்டி அதன் அழுக்குகளை அகற்றினார். இப்படி அந்த பாத்திரத்தின் அழுக்குகள் அகற்றப்பட்ட பிறகு அது ஒரு தங்க பாத்திரமாய் மாறியது. கடைக்காரர், இதை விற்றால் நீதான் இந்த ஊரில் மிகப்பெரிய பணக்காரன் ஆவாய் என்று சொல்ல, பிச்சைக்காரன் அதனை விற்று அவ்வூரில் மிகப்பெரிய பணக்காரனாக மாறினான். நமக்குள்ளும் இருக்கிற விசுவாசம் விலையேறப்பெற்றது. நாம் அதன் அருமை தெரியாமல் வாழ்கின்றவர்களாய் இருக்கின்றோமா? மத்தேயு பதினான்கு இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி மூன்றில் விசுவாசத்தை தங்களுக்குள் துவக்கின ஆண்டவரையே பேதுரு உயர்பயம் வந்தபோது மறுதளித்தார். ஆனால் ஆண்டவர் மறுபடியும் பேதுருவிற்கு விடுதலை அளித்தார். இப்படியே இன்றைய கால நிகழ்வுகளும் நம்மை சந்தேகத்திற்கு உட்படுத்துகின்றதா? ஒன்றை குறித்தும் கலக்கமடையாமல் விசுவாசத்தில் உறுதியுடன் நிற்போம். அவ்விசுவாசம் என்னும் பேயை வீழ்த்துவோம். ஆண்டவர் தரும் நன்மை நிறைந்த வாழ்வை பெற்றிடுவோம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, உம்மிலே நாங்கள் கொண்டுள்ள விசுவாசம் மிகவும் உறுதியானதாக காணப்பட அருள் புரிந்தருளும். அதோடு எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணி அருளும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். சந்தேகத்திலிருந்து விடுதலை.